ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான அதே சமயம் கொஞ்சம் ஆபத்தான ஒரு நீர்வீழ்ச்சி தான் பார்க்க போகிறோம். இதோட லொக்கேஷன் வந்து நம்ம நாகர்கோவில் சைடு தக்கலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அதுலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா இந்த வள்ளி சுனை நீர்வீழ்ச்சிக்கு வந்து போயிடலாம். ஆக்சுவலாக இது வந்து உள்ளூர் மக்களுக்கு வந்து ரொம்பவே பரிச்சயமான ஒரு இடமா இருக்குது. பட் நீங்கள் புதுசாக அந்த ஊரில் ஒரு என்டர் ஆனீங்க அப்படின்னா இதை ரீச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இதை கண்டிப்பாக நம்ம ஒரு Hidden Waterfall அப்படின்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு கோவில் தான் ஃபேமஸ். அதாவது ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு கோவில் இருக்குது. இந்த மாதிரி நிறையா ஸ்டெப்ஸோடு அது இருக்குது. ஸோ அது பக்கத்தில் தான் நம்ம வந்து வெஹிக்கிளை பார்க் பண்ண போகிறோம். பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் என்டர் பண்ணீங்க அப்படின்னா உள்ளே என்டர் ஆகும்போது இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு வாட்டர் ஃபால் மாதிரி ஒன்று தண்ணி ஓடுது. இந்த இடம் கொஞ்சம் சேஃபானது தான். வாட்டர் ஃபாலும் ரொம்ப உயரமானது கிடையாது. ஸோ நீங்கள் சும்மா தண்ணி ஓடுற மாதிரி இருக்கும். நீங்கள் அதில் போய் நிற்கலாம், குளிக்கலாம். ஓகே, இந்த இடம் கொஞ்சம் சேஃபான பிளேஸ் தான். இதுக்கப்புறம் நம்ம போக போகிறது தான் கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும். ஆக்சுவலாக நம்ம போகிற ரூட் வந்து ஒரு காட்டு பாதை மாதிரி தான் இருக்குது. ஸோ ஏறி போகிறதுமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸாவது நடந்து போனீங்க அப்படின்னா தான் நம்ம அந்த வள்ளி சுனை நீர்வீழ்ச்சிக்கு போக முடியும். ஸோ நீங்கள் வழியில் அங்கங்கே சின்ன சின்ன வாட்டர் ஃபால் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விழுது. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்குது. அண்ட் உங்களுக்கு ட்ரெக்கிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த பிளேஸை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. பட் கொஞ்சம் வயசானவங்க அப்படின்னா அவங்க ஏறுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அந்த மாதிரி தான் அதோட வழி இருக்குது. நீங்கள் வழி முழுக்க நிறையா குரங்குகளெல்லாம் கூட பார்க்கலாம். அண்ட் இங்கே வந்து கொஞ்சம் வந்து பைப்லாம் போட்டு தண்ணியை வந்து அந்த ஊருக்கோ அந்த கோவிலுக்கோ எதுக்கோ அந்த வாட்டர் சப்ளை போயிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பைப்பெல்லாமே அங்கே போட்டிருக்காங்க அங்கங்கே. அண்ட் then நீங்கள் ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் நடந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வள்ளி சுனை, இதான் வள்ளி சுனை நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. ஸோ 2 மலை, அதுக்கு இடையில கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டுக்கு 2 கல் தாங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. நடுவில் 2 பாறை, அதுக்கப்புறம் அந்த எண்டில் வந்து தண்ணி விழுது. ஸோ அங்கே போய் குளிக்கிறதுக்காக நம்ம நடந்து போகிறோம். ஸோ இது வந்து நீங்கள் இந்த வழியாக நடந்து போகிறதே நீங்கள் கொஞ்சம் ஹைட் கம்மியாக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் கழுத்து வரைக்குமே தண்ணி தாராளமாக இருக்குது. பட் இந்த இடத்த ஏன் ஆபத்தான ஒரு நீர்வீழ்ச்சி சொல்கிறோம் அப்படின்னா, எங்கேயாவது மழை பெஞ்சு நிறையா தண்ணி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்கேப் ஆகுறது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா இந்த பக்கம் இப்படி ஒடுங்கலான ஒரு பாறை தான். அதுவும் இல்லாமல் நம்ம கழுத்துக்கு கிட்ட வர தண்ணி இருக்குது. அதே மாதிரி அந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பறந்து விரிஞ்ச ஒரு ஆறு மாதிரி இருக்குது. ஸோ ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் அது உங்களை அடிச்சிட்டு போச்சுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஸோ that's why அது வந்து கொஞ்சம் ஆபத்தானது. மற்றபடி வேறு ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நாகர்கோவில் போனீங்க அப்படின்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க.